இப்போ நம்ம வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே பார்த்துருவோம். ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு வெயிட் லாஸ் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து அரை கிலோ வந்து காணப்பயிர் எடுத்திருக்கேங்க. இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எப்போவுமே காணப்பயிர் வாங்கும்போது நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிடக்கூடாது. அதில் கல்லுகள் நிறைய இருக்கும். நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அதை செய்ய ஆரம்பிக்கணும். அரை கிலோ காணப்பயிருன்னு சொல்லலாம், இதை கொள்ளுன்னு சொல்லலாம். இதுக்கு வந்து நான் 100 கிராம் வந்து பாசிப்பயிர் எடுத்திருக்கேன், பச்சை பாசிப்பயிறு. 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டும் புரோட்டீனுக்காக எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து மிளகு, சீரகம், அப்புறம் வந்து குதிரைவாலி அரிசி, கருப்பு கவுனி ரத்தசாலி அரிசி. இது வந்து ரத்தசாலி அரிசி ரொம்ப ஹீமோகுளோபின் அளவை வந்து கூட்டும், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு அரிசி ரத்தசாலி. அப்புறம் வந்து இது வந்து கருப்பு கவுனி அரிசி, கருப்பு கவுனி எடுத்திருக்குது. அப்புறம் வந்து சோளம் எடுத்திருக்கு. நான் இது எல்லாமே 50 கிராம் மென்ஷன் பண்ணி எடுத்திருக்கேன் அரை கிலோ கொள்ளு பயிருக்கு. அப்புறம் வந்து நம்ம வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி, இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி, அதுவும் எடுத்திருக்குது. அப்புறம் வந்து நம்ம பார்லி அரிசிக்கு பதிலாக நான் பார்லி அவுள் இருந்துச்சு, நான் அதை அப்படியே எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். கொள்ளுவை நல்லா வறுத்தாச்சுங்க. அப்படியே அடுத்த ஸ்டெப்பு எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக வறுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பாசி பயிரை வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துடலாங்க. நெக்ஸ்ட்டு பாசிப்பயிர். பாசிப்பயிர் வந்து நல்லா வறுத்துடணும், இல்லைன்னா பச்சை வாடை அடிக்கும். இதெல்லாம் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பாரம்பரிய அரிசி தான் எடுத்திருக்கோம், மில்லட்டும் எடுத்திருக்கோம். இதை வந்து ரொம்பலாம் வறுக்க வேணாம், லேசாக சூடாகிற அளவுக்கு வறுத்தா போதும். எப்பயுமே இந்த மாதிரி அரிசிகள் சேர்க்கும் போது நம்ம லேசாக வறுத்துட்டு சேர்த்தோம்னா அது மணமும் ருசியும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட மிளகு சீரகத்தை ஆட் பண்ணிடலாம். இதோட மிளகு சீரகத்தையும் ஆட் பண்ணிடலாம். இதை வறுக்கும் போது நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஸ்லோ இதில் வச்சு வறுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு 2 மினிட்ஸ் தான் வறுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிடலாம். இப்போ நான் வந்து பார்லி அவுள் தான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் பார்லி அரிசி எடுத்தீங்கன்னா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்சியில் மாற்றி அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம்.
மாவு நல்லா மிக்சியில் அரைச்சி நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. நல்லா சூப்பராக சலிச்சு எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா ஒரு டப்பாவில் போட்டு நல்லா அடைச்சி வச்சுக்கலாம். அடைச்சி வச்சுட்டு இதை நம்ம எப்படி கஞ்சி காய்ச்சலான்றதை பார்த்துக்கலாம். மாவு ஃபுல்லாக ஒரு டப்பாவுக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ வந்து 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து இதை வந்து கஞ்சியாக பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு ஆளுக்குன்ற போது 2 டேபிள் ஸ்பூன், 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் 2 டம்ளர் தண்ணி கலந்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெள்ளைப்பூடு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வர வரையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ பூண்டு நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் 2 டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை அதில் கலந்துக்கலாங்க. கொதி வந்துருச்சு. உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை வந்து கலந்து நல்லா கரண்டியை வச்சு நல்லா கட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் கலந்துக்கிறதா இருந்தாலும் கலந்துக்கலாம். அப்புறம் நான் அப்படியே கலந்துக்கிறேன். இந்த ஒரு கொஞ்சம் தேவையான அளவு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு மோர் அதில் கிளறி விட்டுட்டு அப்படியே குடிச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான வெயிட் லாஸ் கஞ்சி சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும்னா இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.